Really, if I stop the Tamils out, the Sinhala people will be happy. எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எங்களை ஓட ஓட இந்த கொழும்பிலே கொளுத்தினார்கள் டயர் போட்டு. படிப்பு என்பது எவ்வளவு முக்கியம் என்பதற்கு நல்ல உதாரணம் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர். President of Sri Lanka, J R Jayewardene, in nineteen eighty-three. I am not worried about the opinion of the Jaffna people. Now we cannot think of them, not about their lives or their opinion. The more you put pressure in the north, the happier the Sinhala people will be in the south. Really, if I stop the Tamils out, the Sinhala pe- people will be happy. In nineteen eighty-three, J R Jayewardene said uh, these things. And yesterday was the Remembrance Day of the nineteen eighty-three Kalu July. Unfortunately, when I speak in this parliament, even though I speak in Tamil, uh, Honorable uh, Prime Minister is not willing to listen, is never taking the translation, I, I mean the headsets, and never listen to me, because uh, that's how the Tamil people are ignored in the August chamber. Um, further, I would like to tell uh, something. நேற்றைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த இந்த கழுஜூலை நாளை வெள்ளையடிக்கும் நிறமாக எங்களுடைய இளங்குமரன், எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் உட்பட தெற்கிலிருந்து யாழ்ப்பாணத்திலே புகையிரதத்தில் இறங்கி வந்து ஒரு விழா ஒன்றை கொண்டாடி இருந்தார்கள். அது எப்படி இருக்கிறது என்றால், இந்த இவ்வளவு நாட்களிலுமே உதாரணமாக இந்த சிங்கள தமிழ் பிரச்சனை என்பது நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே தமிழ் மாணவர்கள் அதிகமாக பல்கலைக்கழகங்களுக்கு போகின்றார் என்கின்ற முக்கியமான பிரச்சனை தொடர்பாக தொடர்பாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே இந்த சிங்கள தமிழ் பிரச்சனை உருவாக்கப்பட்டது. அப்போது அந்த டிஸ்ட்ரிக்ட் கோட்டா அடிப்படையில் அனுப்பப்படாமல் மாணவர்கள் மெரிட் முறை மூலம் கேம்பஸுக்கு அனுப்பும் போது உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்திலே நீங்கள் போய் பார்த்தால் தெரியும், விக்கிபீடியாவில் அடித்து பாருங்கள், முதல் முதல் இந்த பாராளுமன்றத்திலே சபாநாயகர் வந்தவர் ஒரு தமிழன். ஆனால் அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும் எங்களுடைய தமிழினம் சிறிது சிறிதாக கொலை செய்யப்பட்டு அடக்கப்பட்டு அடக்கப்பட்டு எழுபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் வடக்கு கிழக்கை இணைத்து தமிழீழம் என்கிற ஒரு கோட்பாட்டை கொண்டு வந்து அதன் பிறகு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எங்களை ஓட ஓட இந்த கொழும்பிலே கொளுத்தினார்கள் டயர் போட்டு. அதன் பிறகுதான் ஆயுதங்களை எடுத்தோம். ஆனால் நீங்களும் ஆயுதம் எடுத்த ஒரு ஒரு சமூகம், நாங்களும் ஒரு ஆயுதம் எடுத்த சமூகம். ஆனால் இந்த நாட்டிலே ஒரு தீவிரவாத அமைப்பு என்று சொல்லப்பட்டது இப்போது அரசியல் செய்து ஜனாதிபதியாகவும் இருக்கிறது. நாங்கள் இப்போது தீவிரவாதிகளாக இப்போவும் முத்திரை கொத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். அது இன்றைய ஜனாதிபதியினுடைய உரை ஒன்றிலே முக்கியமான விடயம் ஒன்றை கவனிக்கணும். ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார், இதுல சிங்கள டிரான்ஸ்லேஷன் தமிழ் மக்களுக்கு வாழ்க்கையில் போய் சேராது. தமிழ் மக்களுக்கு இவர்களுடைய பாராளுமன்றத்தில் கதைக்கிற விடயங்கள் ஒருபோதுமே போய் சேராது. அதில் ஒரு பகுதியை சொல்லுகிறேன். ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார், உங்களுடைய பிள்ளைகள் யாராவது தேசிய பாடசாலையிலிருந்து சாதாரண பாடசாலையில் படிப்பதற்கு உங்களால் விட முடியுமா என்று ஜனாதிபதி அவர்கள் கேட்டிருந்தார். என்ன கவலை என்றால், எண்பத்தி எட்டாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரதரா பெரு வரதராஜ பெருமாள் காலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட இந்த மாகாண சபை ஒரு வெள்ளை யானை என்றுதான் விவரிக்கப்படுகிறது. இந்த மாகாண சபை கொண்டு வரப்பட்டது அந்தந்த மாகாணங்களிலே இருக்கின்ற அந்த மாகாணத்தை பிரதித்துவப்படுத்துகின்ற தேசிய இனங்கள், உதாரணம் முக்கியமாக பார்த்தால் கிழக்கு மாகாணமாக இருக்கட்டும், புத்தளமாக இருக்கட்டும், அங்கே வாழுகின்ற முஸ்லிம் மக்கள், வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற தமிழ் மக்கள், அந்தந்த மக்கள் தங்களுடைய சுயநிர்ணய உரிமை, கல்வி, விவசாயம், அதை தவிர எங்களுடைய சுகாதாரம் போன்றவற்றை தாங்களே ஆளுகின்ற ஒரு கட்டமைப்பைத்தான் எண்பத்தி எட்டாம் ஆண்டு கொண்டு வந்தார்கள். இன்றை வரைக்கும் பதிமூன்றாவது திருத்தம் ஒருபோதுமே நடைமுறைப்படுத்தப்படவில்லை முழுமையாக. ஆனால் என்ன கவலை என்றால், இந்த காலம் காலமாக எங்களுடைய அது எந்த சிங்கள அரசாங்கம் எந்த நடவடிக்கையை செய்ததோ அதே நடவடிக்கையை தான் இப்போது அனுர அரசாங்கம் ஒரு வெள்ளை ஒரு வெள்ளை அடிப்பை செய்வதன் மூலம் செய்து கொண்டிருக்கிறது என்றால், கழுஜூலையை மறவுங்கள். எங்களுடைய ஆசியாவினுடைய சொத்தாக இருந்த எங்களுடைய யாழ்ப்பாண நூலகத்தை எரித்த அதே சிங்கள இனம் இப்போது நூறு மில்லியன் ரூபாவை போட்டுவிட்டு சொல்லுகிறது பாத்ரூம் கட்டுங்கள் என்று. நான் டிசிசி மீட்டிங்கு நேரே வருகிறேன். படிப்பு என்பது எவ்வளவு முக்கியம் என்பதற்கு நல்ல உதாரணம் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர். என்னென்றால், எங்களுடைய டிசிசி மீட்டிங்ல ஒரு சர்க்குலர் ஒன்று இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு அமைச்சர் ஒரு வெளிநாட்டிலே போய் ஹரணி அமரசூரிய தொடர்பாக எனக்கு மிகவும் சந்தோஷம் ஏனென்றால் she is a doctorate, so that's why I am very happy. Unfortunately some of the ministers from the northern uh, N P P government, maybe we call uh, J V P government, have no basic qualification to be as a minister. Uh, எங்களுடைய ஹரணி அமரசூரியவை நான் கேட்கிறேன், நீங்கள் எஜுகேஷன் ரிஃபார்ம்ஸை கொண்டு வருவதை போன்று ஒரு அடிப்படை தகுதி ஒன்றை கொண்டு வாருங்கள், மினிஸ்டராக யார் இருக்கலாம் என்று. ஏனென்றால் ஒரு சர்க்குலர் ஒன்று அனுப்பியிருக்கிறார்கள். அதில் இருபத்தி ஆறாவது வகந்தி சொல்லுகிறது, ஒரு தேசிய பட்டியல் எம்பி ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டத்துக்கு வரலாம் என்றால் அவர் அந்த கூட்டத்திற்கு வந்து தனக்கு ஒதுக்கப்பட்ட பணம் சம்பந்தமாக கதைக்கலாம் அல்லது அவரது பிரதிநிதி வரலாம் என்று இருபத்தி ஆறாவது பகுதி சொல்லுகிறது. ஆனால் இலங்கையிலே அதிகூடிய படித்த மாகாணம் என்று சொல்லப்பட்டு ஒரு காலத்திலே நீங்கள் கொட்டு குட்டி வெட்டி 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 புதைச்சு புதைச்சு புதைத்து யாழ்ப்பாணத்தை இப்போது ஓலெவலிலே கடைசியாக கொண்டு வந்திருக்கிறோம். வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை பார்த்துக் கொள்கின்ற டிசிஜி மீட்டிங்கின் தலைவர் சேர்மன் ஒரு பேசிக் டிகிரி கூட இல்லாதவர். என்ன கவலை என்னென்றால் அந்த இருபத்தாறாவது பந்தியை வாசிக்க சொல்லுங்கள் தயவு செய்து. என்னென்றால் அதுல தெளிவாக இருக்கிறது, ஒரு தேசிய பட்டியல் எம்பியால் ஒரு டிசிசி மீட்டிங்கில் வந்து ஒரு விடயம் கதைக்க கூட முடியாது அவருடைய ஒதுக்கப்பட்ட பணத்தை தவிர. ஆனால் வடக்கு மாகாணத்துக்கு நீங்கள் தந்திருக்கிறது எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரை அவருடைய கல்வி தகமை தொடர்பாக மிகவும் சந்தோஷம். அங்கே அந்த சர்க்குலரில் என்ன எங்களுடைய ரஜீவன் எம்பி இருக்கிறார், என்ன அதை அடிக்கடி சொல்வார், என்ன இழுக்காத என்ன இழுக்காத என்று. ஏனென்றால் அவரும் ஒரு படித்த மனிதன். நாங்கள் ஒரு அதிபரை ஏன் எங்களுடைய டிசிசி கூட்டுங்க ஒரு சேர்மனாக மாற்ற முடியாது? அவருக்கு விருப்பம். என்னிடம் நேரிடம் சொல்லியிருக்கிறார், ஓம் நீங்க கதையுங்கள், பிரச்சனை இல்லை, நான் டிசிசி மீட்டிங் சேர்மன் எடுப்பது கூட எனக்கு சந்தோஷம் என்று. ஆனால் அப்படி இருந்தும் கூட எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரை உங்களுடைய ஜேவிபி அதை இப்போ நான் இன்றைக்கு கதைக்கும் போது கேட்டுக்கொண்டிருந்தேன். දෙකයි පනහයි තුண்டு நன்றி துண்டு දෙකක් දේශපාලනය சொல்லி, அதாவது வந்து ரெண்டு ரெண்டு மடங்கு, அதாவது வந்து ரெண்டாக பிரிச்சு, இன்னும் தமிழ் தெரியவில்லை.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙනවා.
அந்த பொறுங்க அமர் அமருங்கள் ரஜீவன் அவர்களே, ஆறுதலாக கதைப்போம். அதன் பிறகு எங்களுடைய அந்த சொல்ல இப்படி ஒரு கேவலமான ஒரு தேச பாலனை, அதாவது வந்து ஒரு அரசியலைத்தான் எங்களுடைய வடக்கு மாநிலத்தில் செய்து கொண்டிருக்கிறோம். முக்கியமாக சொல்லி முடிக்க வேண்டிய விடயம் என்னென்றால், ஹார்ட்லி கல்லூரியிலே ஆண்டு ஐந்து, ஆண்டு ஏழு, ஆண்டு பத்துக்குரிய அந்த அவர்களுடைய இடைக்கால மாணவர்கள் சேர்ப்புக்காக அவர்கள் இன்டர்வியூ வைத்து ஒரு லிஸ்ட் ஒன்றை எடுத்திருக்கிறார். வடக்கு நீங்கள் எப்படி மாகாண சபைகளுடைய ஒரு அதிகாரத்தை கொலை செய்கிறீர்கள் என்றால், ஒரு ஒரு அதிபர் வைத்த இன்டர்வியூவை நீங்கள் அதற்கு மாணவர்களை ஆட்சேர்க்க வேண்டாம் என்று ஆளுநருடைய செயலாளர் கடிதம் அனுப்பும் அளவுக்கு ஒரு மாணவன் பத்தாம் ஆண்டிலிருந்து ஒரு தேசிய பாட பாடசாலையில் படிக்க வேண்டும் என்றது அவனுடைய ஆசை. இப்போது உங்களுடைய ரிஃபார்ம்ஸ் எங்க போகுதென்றால், நாங்கள் எல்லாருமே நேஷனல் ஹாஸ்பிட்டலில் தான் படிப்பது, நேஷனல் ஸ்கூலில் தான் படிப்பதற்கு ஆசைப்படுகிறோம். ஆகவே முழு பாடசாலைகளையும் நீங்கள் மாகாணத்தின் அடிப்படையில் கொண்டு வராமல் அப்படியே நீங்கள் பதிமூன்றாம் திருத்தத்தை திருத்த சட்டத்தை முற்றுமுழுதாகவே எடுக்கலாம். எதற்காக பேருந்து இந்த ஆக்காட்டுவதும் பேக்காட்டுவதும் எதற்கு தமிழ் மக்களுக்கு? நீங்கள் முற்றுமுழுதாக பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை அவ்வளவே எடுத்து விடலாம். அந்த ஹார்ட்லி காலேஜ் மட்டுமல்ல, வேம்படி பாடசாலையிலே ஆண்டு ஏழு சேர்ப்பிலே ஒரு மாணவி தற்போது மனநிலைக்கு பேர் சொன்னால் பாவம், அதனால் சொல்லவில்லை, மனநிலை பாதிக்கப்படும் அளவிற்கு வடக்கு மாகாணத்திலே ஆட்சேர்ப்பு மாணவர்கள் சேர்ப்பிலே பாரிய ஊழல் இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் மிகவும் பண்பாகவும் அன்பாவுடன் கேட்டுக்கொள்வது, உங்களுடைய அரசியலை தவிர்த்து எங்களுடைய ரஜீவன் எம்பி போன்ற படித்த, அவர் இப்போது எழும்பி சொல்வார் நான் கேட்கவில்லை என்று, அதற்காக எழுப்பி நிற்கிறார். ரஜீவன் எம்பி போன்ற ஒரு படித்த ஆசிரியர்களை, அதிபர்களை டிசிசி மீட்டிங்கு விடுங்கள். அங்கே நாங்கள் அபிவிருத்திகளை பற்றி கதைக்கிறோம். அவை பற்றி எந்த அறிவும் இல்லாத அமைச்சர் சந்திரசேகரர் போன்றவர்களை அனுப்பி
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා කාලය අවසానයි. අවසන් කරන්න.
தப்பரவிசாய் அனுப்பி அங்கே G S sorry A G A Pratheepan, G A Pratheepan, G A Muralitharan போன்றவர்கள் எப்படி ஒரு மீட்டிங்கை நடத்த முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது நீங்கள் எங்களுடைய வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை எவ்வாறு கொலை செய்கிறீர்கள் என்று சொல்லி ரஜீவன் அவர்களை தங்களுடைய கருத்தை அன்பாக தெரிவிக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.